பிராணன் மனத்தோடு பேராது அடங்கி பிராணன் இருக்கின் பிறப்பு இறப்பில்லை. பிராணன் மடை மாறி பேச்சு அறிவித்து பிராணன் நடை பேறு பெற்றுண்டீர் நீரே.
அன்பே சிவம், அறிவே சிவம், அமைதியே சிவம். நண்பர்களே, இந்த பதிவில் பிறப்பு இறப்பற்ற நிலைக்கு திருமூலர் காட்டும் பயிற்சி முறையையும் குதிரையை அடக்கும் முறை என்ற இரண்டாவது பயிற்சி முறையையும் பார்க்க இருக்கிறோம். நமது மூச்சு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இடது நாசி வழியாகவும் வலது நாசி வழியாகவும் மாறி மாறி வெளியே ஓடுவதும் உள்ளே திரும்புவதும் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதை இடக்கலை, வலக்கலை, சந்திரக்கலை, சூரியக்கலை என்றெல்லாம் கூறுவார்கள். மூச்சு மட்டும்தான் அடங்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறதா என்றால் இல்லை. மனமும் வெளியே சென்று கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை, எதிர்கால கனவுகளை, குடும்பம், வேலை, பிள்ளைகள், உறவுகள், பொறுப்புகள் என்று எண்ணிக்கொண்டு ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. இவ்வாறு வெளியே ஓடும் மூச்சும் மனமும் உட்புறமாக திரும்பி ஒன்றை விட்டு ஒன்று பிரியாமல், அதாவது மனம் மூச்சை விட்டு பிரியாது, மூச்சு மனதை விட்டு பிரியாது அடங்கி இருப்பதைத்தான் முதல் வரியில் திருமூலர் கூறுகிறார். பிராணன் மனத்தோடு பேராது அடங்கி. பேராது என்றால் விட்டு நீங்காது என்று பொருள். பிராணன் மனதை விட்டு நீங்காது ஒன்றாக கலந்து உள்ளடங்கி என்று பொருள். அவ்வாறு உள்ளடங்கி இருந்தால் பிறப்பு இறப்பு இல்லை என்று இரண்டாவது வரியில் கூறுகிறார். அந்த இரண்டாவது வரியை பாருங்கள். பிராணன் இருக்கின் பிறப்பு இறப்பில்லை. இவ்வாறு உள்ளடங்கி இருந்தால் பிறப்பு இறப்பில்லை என்று கூறுகிறார். ஆனால் நடைமுறையில் 99% மக்கள் தங்கள் பிராணனை இடகலை பிங்கலை என்ற நிலையில் மாறி மாறி ஓடவிட்டு பிராணனை வீணாக்குகிறார்கள். அதே பிராணனை, மூச்சுக்காற்றை தேவையற்ற விஷயங்களை எப்போதும் பேசுவதற்கும் அதற்கும் கூட பயன்படுத்தி வீணாக்குகிறார்கள். இதைத்தான் பிராணன் மடைமாறி பேச்சு அறிவித்து என்று கூறுகிறார். அடுத்த வரியை கவனியுங்கள். பேறு என்றால் கிடைத்தற்கரிய பெரிய பாக்கியம் என்று பொருள். பிள்ளைகள் மிகப்பெரிய செல்வம் என்பதால் மக்கட்பேறு என்கிறோம். தாய் என்ற நிலை அடைதலும் மிகப்பெரிய பேறு என்பதால் தாய்மை பேறு என்கிறோம். இன்னும் வாழ்வில் உள்ள எல்லா பேறுகளையும் எடுத்துக்கொண்டாலும் இவை எல்லாவற்றையும் விட உயர்ந்த பேறு மூச்சு விடும் பேறுதான். ஏனெனில் மூச்சு போனால் உலகில் உள்ள எந்த பேறுகளையும் அனுபவிப்பது எப்படி? அந்த மூச்சை உண்டுதான் உயிர் வாழ்ந்துதான் எல்லா பேறுகளையும் மனிதன் அனுபவித்து வருகிறான். ஆகவே இடகலை பிங்கலை என்று பிராணன் நடைபோட்டு உள்ளடங்காது சென்றாலும் அது பேச்சாகவே செலவானாலும் அந்த மூச்சை உண்டு வாழும் பேறு பெற்றவர்களாகவே மக்கள் இருக்கிறார்கள் என்கிறார் திருமூலர். பிராணன் நடைபேறு பெற்றுண்டீர் நீரே. இந்த 4 வரிகளில் முதல் 2 வரிகள் மனதோடு மூச்சு உள்ளடங்கி இருக்கும் வாசி யோகிகளையும் அவர்கள் அடையக்கூடிய பயனான பிறப்பு இறப்பற்ற நிலையையும், அடுத்த 2 வரிகள் சாமானிய மக்களின் இடகலை பிங்கலை ஓட்ட வாழ்க்கையையும் அவர்கள் அடையும் பேறுகளையும் குறிக்கிறது. பிராணன் மனதோடு உள்ளடங்கி இருக்கும் அந்த பிறப்பு இறப்பற்ற நிலையை அடைவதற்கு 2 பயிற்சி முறைகள் உண்டு. அந்த 2 பயிற்சி முறைகளையும் தற்போது நாம் காண்போம். அதில் முதல் பயிற்சி முறை திருமூலர் காட்டும் மூச்சு பயிற்சி. மற்றொன்று குதிரையை அடக்குதல் என்ற மூச்சை கவனித்தல் பயிற்சி முறை.
இந்த முதல் பயிற்சி முறை எப்படி என்பதை திருமூலர் தனது பாடலில் குறிப்பிடுகின்றார். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பம் 64 ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே. அதாவது மூச்சை உள்ளே இழுத்தல் பூரகம், உள் அடக்குதல் கும்பகம், வெளியே விடுதல் ரேசகம். அதை எத்தனை வினாடிகள் செய்ய வேண்டும் என்பதையும் கூறுகிறார். வலது நாசியை அடைத்து கொண்டு இடது நாசி வழியாக 16 வினாடிகள் மூச்சை இழுத்து, பின் இரு நாசிகளையும் அடைத்து 64 வினாடிகள் மூச்சை உள்ளே நிறுத்தி வைத்து, பின் இடது நாசியை அடைத்து கொண்டு வலது நாசி வழியாக 32 வினாடிகள் மூச்சை வெளியே விட வேண்டும். இதுவே திருமூலர் காட்டும் மூச்சு பயிற்சி. எப்படி இழுத்து எப்படி நிறுத்தி வைத்து எப்படி விட வேண்டும் என்பதற்கு திருமூலர் கூறும் சூட்சமம் ஏறுதல், ஆறுதல் மற்றும் ஊறுதல் என்ற டெக்னிக். ஏறுதல் என்றால் மேல் நோக்கி சற்று வேகமாக இழுத்தல் என்று பொருள்படும். பூரகம் என்ற முறையை நீங்கள் தொடங்கும்போது மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஒரு மரத்தில் ஏறுவது போல, ஒரு படிக்கட்டில் சரசரவென்று மேலே ஏறுவது போல வேகமாக மூச்சை இழுத்தல். வெளியே விடும் வேகத்தை விட இரு மடங்கு வேகமாக, ஆனால் 16 வினாடிகள் வரை இழுக்க வேண்டும். இதுதான் ஏறுதல் என்ற பூரகம். இழுத்த மூச்சை அமைதியாக எண்ணங்களின்றி 64 வினாடிகள் உள்ளே நிறுத்தி வைக்க வேண்டும். ஆறுதல் என்றால் அமைதி அடைதல் என்று பொருள். அதாவது மூச்சை உள்ளே நிறுத்தும்போது மனமும் நின்றுவிடும். மனம் நிற்காவிட்டால் மூச்சை நிறுத்த முடியாது. அடுத்து ஊறுதல் என்று வெளியே விடும் மூச்சுக்கு ஒரு முறை கூறுகிறார் திருமூலர். பெரும்பாலும் மூச்சை உள்ளே இழுப்பதையும் உள்ளே நிறுத்தி வைப்பதையும் அனைவரும் எளிதாக செய்துவிடலாம். ஆனால் இந்த வெளியே விடும் முறையில் சற்று கஷ்டப்படுவார்கள். இந்த வெளியே விடும் முறைக்கு திருமூலர் ஊறுதல் என்ற ஒரு வழிமுறையை கூறுகிறார். மூச்சை வெளியே விடும்போது மெதுவாக கிணற்றில் நீர் ஊறி வெளியே வருவதைப் போல மெதுவாக விட வேண்டும். ஆரம்பத்திலேயே 64 வினாடிகள் மூச்சை நிறுத்தி வைப்பதும் 32 வினாடிகள் வெளியே விடுவதும் சாத்தியமில்லை. ஆனால் படிப்படியாக இதை சாதிக்கலாம். ஒரு மடங்கு மூச்சை இழுத்து 4 மடங்கு நிறுத்தி வைத்து 2 மடங்கு வெளியே விட வேண்டும் என்ற விதி மாறாமல் படிப்படியாக எண்ணிக்கையை அதிகரித்து இதை சாதிக்கலாம். எப்படி என்றால், முதலில் 2 வினாடிகள் இடது நாசி வழியாக மூச்சை இழுத்து 8 வினாடிகள் உள்ளே நிறுத்தி வைத்து 4 வினாடிகள் வலது நாசி வழியாக வெளியே விட வேண்டும். 20 நிமிடம் வரை இவ்வாறு செய்யும் திறன் பெறும்போது அடுத்த நிலைக்கு 4, 16, 8 என்றும், அதை 20 நிமிடம் செய்யும் திறன் பெறும்போது அடுத்த நிலை 6, 24, 12 என்றும், இப்படி படிப்படியாக அதிகரித்து இறுதியில் 16, 64, 32 என்ற நிலையை அடையலாம். அதுவே பிறப்பு இறப்பற்ற நிலைக்கு இளமையான மரணமற்ற உடலை அடைவதற்கு திருமூலர் காட்டும் பயிற்சி முறையாகும். இரண்டாவது பயிற்சி முறை குதிரையை அடக்கும் பயிற்சி முறை. ஓடும் குதிரையை கவனித்தல், குதிரையுடன் சேர்ந்து ஓடுதல், குதிரையாகவே மாறி ஓடுதல், இதுதான் இந்த பயிற்சி முறை. ஒன்றே ஒன்று செய்தால் இந்த மூன்றும் இயல்பாக நடக்கும். அதுவே மூச்சை கவனித்தல் முறை. வாசி என்ற வார்த்தைக்கு குதிரை என்றும் ஒரு பொருள் இருக்கிறது. வாசி ஓட்டத்தை கவனித்தல் என்பது குதிரை ஓட்டத்தை கவனித்தல் என்பதாகும்.
முதல் 5 நிமிடம் உட்சுவாசத்திற்கு மாறுதல், இரண்டாவது 5 நிமிடம் உட்சுவாசத்தை கவனித்தல், மூன்றாவது 5 நிமிடம் மூச்சாகவே மாறி மூச்சில் அடங்குதல், மூச்சு அடங்குதல், மனம் அடங்குதல். இதுதான் இந்த இரண்டாவது பயிற்சி முறை. இதை எப்படி செய்ய வேண்டும் என்று தற்போது பார்ப்போம். அமைதியாக தியான நிலையில் உட்கார்ந்து கொண்டு முதல் நிலையில் உள்ளே வெளியே ஓடும் மூச்சை ஒரு மூன்றாவது நபர் போல மனமின்றி எண்ணங்களின்றி கவனிக்க வேண்டும். இவ்வாறு 5 நிமிடம் செய்ய வேண்டும். 5 நிமிடம் கழித்து இடகலை பிங்கலையாக ஓடிக்கொண்டிருந்த மூச்சு உட்புறமாக திரும்பி சுழுமுனை நாடி வழியாக ஓட ஆரம்பிப்பதை காணலாம். அப்போது உட்சுவாசம் ஏற்படும். அந்த உட்சுவாசத்தில் மூச்சோடு சேர்ந்து மனமும் எண்ணங்களின்றி முன்னே பின்னே ஓட வேண்டும். இது 5 நிமிடம். இவ்வாறு இந்த 5 நிமிடங்கள் செய்த பிறகு மூன்றாவது நிலையில் மூச்சின் ஓட்டம் மிக குறைந்து காற்றில் இலை அசைவது போல, பூ அசைவது போல மூச்சானது முன்னும் பின்னும் 1 அங்குலம் அல்லது 2 அங்குல தூரத்திற்குள் ஓடும். இந்த நிலையில் அந்த மூச்சாகவே தன்னை பாவித்து அந்த மூச்சாகவே மாறி 5 நிமிடம் ஓட வேண்டும். இதுவே மூன்றாவது நிலை, இறுதி நிலை. மூச்சோடு மனம் ஒன்றிணைந்து ஒன்றை விட்டு ஒன்று நீங்காது தனது மையத்தில் ஒரே புள்ளியாக நிற்கும். மெதுவாக அசைந்து கொண்டிருக்கும் மூச்சு சிறிது நேரம் அமைதியாக தானாகவே இயல்பாக நிற்கும். மீண்டும் மெதுவாக ஓடும். மீண்டும் முன்பை விட அதிகமாக அமைதியாக நிற்கும். அப்போது மனமும் எண்ணங்களும் அற்ற நிலை ஏற்படும். இதைத்தான் பிராணன் மனதோடு பேராது அடங்கி என்று திருமூலர் கூறுகிறார். அந்த நிலையில் மூச்சற்று மனமற்று அசைவற்ற அந்த ஆதி நிலையாகவே மாறி தான் அதுவாகி நிற்கும் அந்த நிலையில் பிறப்பு இறப்பில்லை. இந்த நிலை பெற்றவருக்கு குண்டலினி கபாலம் ஏறி காயசித்தி பெறும் அழியாத உடல் சித்திக்கும். இறப்பற்ற நிலை கிட்டும். இறப்பில்லை என்பதாலும் கர்மவினைகள் கழிந்த நிலை இது என்பதாலும் பிறப்பற்ற நிலையும் ஏற்படும். இதுவே பிறப்பு இறப்பற்ற நிலைக்கு உண்டான மார்க்கம். இதை செய்து பயன்பெறுவோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.